ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, koomapatti ஒரு தனி ஐலாண்டுங்க.
அரசியல் கட்சிகள்ல இருந்து அழைப்பு வந்ததா? நம்ம பார்ட்டிக்கு வந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி.
வந்தது ஒரு மூன்று அழைப்புகள் வந்தது.
ஆ.
ஒன்றரை வருஷமாக வீடியோ போடும்போது யாரும் நம்பலை. என் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவே ஏதோ ஆயிடுச்சு போல இவனுக்கு, அவன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நல்லா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், அவன் ஏதாவது வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க போறியான் பாரு, என்ன ஆக போகுது பாரு அப்படின்னு அது இதுன்னு சொல்லி எங்கள் மாமா எங்கள் மாமா எங்கள் அம்மாட்ட சொல்லுவாங்க. நீ என்ன செஞ்சிட போகிற, லோக்கல் டேம் மூடி அஞ்சு வருஷம் ஆச்சு, நீ போய் சும்மா இப்படி வீடியோ போட்டுட்டா இவனு கத்திட்டாப்புல அரசாங்கம் வந்து திறந்து வச்சிருமா, இல்லை பணம் கொடுத்துருமா?
ம்.
மக்கள் வந்து பார்க்க விடலை, அங்கே அனுமதி விடலை.
ஆ.
பொதுப்பணித்துறை வனத்துறை அடைச்சிட்டாங்க, யாரும் பார்க்கல. அதனால என் மேலே ஒரு தவறான பின்பமாகி போச்சு. ஏன் இப்படி தேவையில்லாமல் வீடியோ போட்டுட்டு சின்ன பையன்ட்டு நாலு பசங்களை தண்ணிக்குள்ளே போய்கிட்டு இருக்க, நல்லா இல்லடா அப்படின்னு அம்மா அப்பா வந்தாங்க.
வீடியோஸ்.
ஏங்க இந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது அவ்வளவு இருக்கணும். அப்படியே அந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது, ஊஞ்சல் ஆடும் பொழுது, அந்த இயற்கையை ரசிக்கும் பொழுது டேம்பு வந்து எனக்கு ஒரு சொர்க்க பூமி மாதிரிங்க.
எதுக்கு ஸ்பெசிஃபிக்கா அந்த ஒரு டேம், அந்த ஒரு ஆறு, அந்த ஒரு இடத்த நீங்க சூஸ் பண்ண
ஆமாம், நான் எதை பிரபலப்படுத்திருக்கலாம். சதுரகிரி கோயில் இருக்குது, பக்கத்தில் நல்லதங்கா கோயில் இருக்குது.
இருக்கு?
இருந்தாலும் என் koomapatti என் தாய் மண்ணை கொண்ட ஒரு பிளேஸ்னால் பிளவக்கல் டேம்பு கோவிலாக தான், அத்தி கோயில் தான். இன்ஸ்டாகிராமில் நான் ஆரம்பத்தில் வீடியோ போடும்பொழுது யாரும் என்னை ஏற்றுக்கிறல, எதிர்ப்பு தெரிவித்தாங்க, ஏளனமாக பேசுனாங்க, கமாண்டில் அசிங்கமாக பேசுனாங்க.
ம். கூமாப்பட்டியால தங்கப்பாண்டிக்கு லாபமா, இல்லைன்னா தங்கப்பாண்டியால கூமாப்பட்டிக்கு லாபமா உங்களுக்கு? Malai Murasu Vibe பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்சன் தான் இருக்காரு. இவருக்கு இன்ட்ரோவே தேவை கிடையாது. ஏன்னா தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. அதே நேரம் வீடியோக்குள்ளே போகிறப்ப இவருக்கு எதுக்குடா இன்ட்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் சொல்வது நம்ம கடமை இல்லையா? நம்ம கூமாப்பட்டியை ரொம்ப பிரபலப்படுத்திய koomapatti Thangapandi அவர்கள் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் பிரதர்.
வணக்கங்க வணக்கங்க. ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க, koomapatti ஒரு தனி ஐலாண்டுங்க. தண்ணியை பாருங்க, ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, ஹார்லிக்ஸ் போனாமிட்டா மாதிரி இருக்கு, தரமா இருக்கு. வாழ்க்கையில வாழணும், ஒரு தடவை என்ஜாய் பண்ணணுமா, நம்ம கூமாப்பட்டிக்கு வாங்க, குதூகலமா போங்க, சந்தோஷமா போங்க.
அண்ணா, இந்த லவ் ஃபெயிலியரா?
லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி டிவைஸ் ஆயிருச்சா, ரொம்ப கச்சிட்டமா இருக்கா? கவலையை விடுங்க, கூமாப்பட்டிக்கு வாங்க, தண்ணியில ரெண்டு முங்கு முங்குங்க, எல்லாமே சரியாயிரும். அனைத்து பிரச்சனைக்கும் koomapatti தீர்வு. என்ன?
இப்போ koomapatti அப்படின்னோடனே இப்போ நடுவில் ரொம்ப ஃபார்மில் இருந்தீங்க, ட்ரெண்டில் இருந்தீங்க.
ம் ம்
அதுக்கு நடுவில் அந்த ட்ரெண்டு கொஞ்சம் குறைஞ்சி வேறு வேறு விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் அடுத்து வேறு வேறு இஷ்யூக்கள் போயிட்டு இருந்தது.
ஆமாண்ணா.
திரும்ப பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து மறுபடியும் koomapatti ஹேஷ்டேக்ஸில் ரொம்ப ப்ராப்ளம் ஆகிட்டு, காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து அதுக்கு பணம் ஒதுக்கி அதில் உள்கட்டமைப்பெல்லாம் வந்து சரி செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆ ம் ம் ஆமாண்ணா.
மறுபடியும் கூமாப்பட்டிக்கு தான் அது நடக்குது.
ஆ
இது வந்து ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு ஒரு இடங்களுக்கும் நடக்கிறது, ஒரு ஒரு சுற்றுலாத்தலங்களுக்கும் இது நடக்கும்.
ம்
ஆனால் இது கூமாப்பட்டிக்கு நடக்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ கூப்பிட்டுருக்கலாம், அங்கே இருக்க யார் வேணா கூப்பிட்டுருக்கலாம்.
ம்
ஆனால் கூமாப்பட்டினோட இங்கே தங்கப்பாண்டியோட முகம் வருது இல்லை, அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஆமாண்ணா.
இப்போ
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய சொந்த ஊர் கூமாப்பட்டிக்கு இன்றைக்கி தமிழக அரசாங்கம் பத்து கோடி ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். தமிழக அரசாங்கம் வந்து இன்றைக்கி முதல்வர் அவர்கள் வந்து இன்றைக்கி பத்து கோடி ஒதுக்கி மீண்டும் அதை சுற்றுலாத்தலம் அறிவிச்சிருக்காரு. முதல்வருக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி. என்னுடைய செய்தியை வந்து கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு சொன்ன அந்த இதை வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்த சமூக ஊடகங்களுக்கும் சரி, இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு என்னோடய ஃபேன்ஸ் அவங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
ம். இப்போ நீங்கள் உங்களோட ப்ரீவியஸ் இன்டர்வியூலாம் சொன்னீங்க, இந்த குற்றாலம் போகிறப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதுக்கப்புறமா என் ஊரே நான் அப்படி மாத்துறேன்டா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ நீங்கள் நினச்சிருந்தா எதை வேணால் மாற்றிருக்கலாம். எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த ஒரு டேம், அந்த ஒரு ஆறு, அந்த ஒரு இடத்த நீங்கள் சூஸ் பண்ணதுக்கான காரணம்?
ஆமாம். ம். ஏன்னா கூமாப்பட்டியோட ஜியாகிரஃபி லேண்டுன்னு சொல்லுவோம்ல, அதோட அட்மாஸ்பியர், அதோட கூமாப்பட்டியோட மண் வளத்தை பார்த்தேன்.
ஆமாம். ம்.
இப்போ கூமாப்பட்டின்னு எடுத்துட்டால் விவசாயம் தான் அங்கே முதன்மையான தொழில்.
ம்.
விவசாயம் தான் அதோட அடிப்படை ஆதாரமே. அதுக்கு அடுத்தபடியாக தான் எல்லாமே. ஸோ பார்த்தா கூமாப்பட்டின்னு வந்துக்கிட்டால் ஒன்று வயக்காடு, இல்லை தென்னை மரம், மாமரம், பலா, வாழை எல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக ஒன்று இருந்தால் பிளவக்கல் டேம்பு, கோவிலாறு டேம்பு, அத்திக்கோயில் இருக்குது, பேச்சுக்கேணி இருக்குது, பக்கத்தில் சதுரகிரி உலக பிரசித்தி பெற்ற சிவாலயம் சதுரகிரி இருக்குது, நல்லதங்கா கோயில் இருக்குது.
ஆ. ம்.
இதில் வந்து எது பெஸ்ட்டு நான் ஒவ்வொன்றா பார்க்கும்பொழுது பார்த்தா பிளவக்கல் டேம்பு, கோ கோவிலாறு டேம்பு, அத்திக்கோயில் தான் பார்த்தேன். நான் எதை எதையோ பிரபலப்படுத்திருக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் இருக்குது, சதுரகிரி கோயில் இருக்குது, பக்கத்தில் நல்லதங்கா கோயில் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். இருக்கு.
இருந்தாலும் என் koomapatti, என் தாய் மண்ணை கொண்ட ஒரு பிளேஸ்னால் பிளவக்கல் டேம்பு, கோவிலாறு தான், அத்திக்கோயில் தான்.
ம்.
இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் ஒரு பக்கம். ஒரு பக்கம் டூருக்கு குற்றாலத்து ட்ரிப்பு கூட்டு போகிறேன்னு சொல்லி ஏமாற்றி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இறக்கி விட்டது, இது ஒரு மன உளைச்சல்.
ஆ.
அதனால் இந்த கூமாப்பட்டியை முடங்கி கிடந்த இந்த பிளவக்கல் டேம்பை மீண்டும் புதுப்பித்து உட்கட்டமைச்சதை ஏற்படுத்தி வெளி உலகத்துக்கு ஒரு நவீன சுற்றுலாத்தலம் மாற்றணும்னு ஒரு நம்பிக்கையில் வீடியோ போட்டேன்.
ம்.
ஆரம்பத்தில் எதிர்ப்பு, ஏழாம் ஏளானம் இருந்தாங்க.
ம்.
இப்போ ஏற்றுக்கிட்டாங்க. koomapatti கவர்மெண்டே பத்து கோடி கொடுத்துட்டான்னு. நான் ஆரம்பத்தில் ஒன்றரை வருஷமாக வீடியோ போடும்போது யாரும் நம்பலை. என் வீட்டிலே எங்கள் அம்மா அப்பாவே ஏதோ ஆயிடுச்சு போல் இவனுக்கு, ஒன்று எம்எல்ஏட்ட மனு கொடு, இல்லை கலெக்டர்கிட்ட மனு கொடு, ஏன் இப்படி தேவையில்லாமல் வீடியோ போட்டுட்டு சின்ன பையன்ட்டு நாலு பசங்க தண்ணிக்குள்ளே போய்கிட்டு இருக்க, நல்லா இல்லடா அப்படின்னு அம்மா அப்பாவே வஞ்சாங்க.
வீடியோ போட்டு.
ஆனால் koomapatti ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவே வந்து சப்பாத்தி எடுத்து கொடுக்குறாரு. எங்கள் அப்பா என்னை கண்டா மு முர்ருன்னு ஹிட்லர் மாதிரி இருப்பார்.
ஆமா, அவருக்கு இருக்கும்ல, நம்ம பைய வயசு பையன், எல்லாம் ஊர்ல இருக்கிற வயசு பசங்கலாம் அப்படி இருக்காங்க.
ஆ வயசு பையன் எல்லாம் வேலைக்கு போய்கிட்டு இருக்கான், இப்படி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு உருன்னு பார்த்தவர் அவரே வந்து கடையில் அன்றைக்கி சப்பாத்தி வாங்கி கொடுக்குறாரு.
ம்.
அந்த சப்பாத்தி சாப்பிடும்போது அதை விட ஆனந்தம் எதுவுமே இல்லை.
டக்கு நீங்க அங்க சொல்லி, ஏங்க எங்க அப்பா சப்பாத்தி வாங்கி கொடுக்குறாருங்கன்னு சொல்லியிருக்கணும்.
அவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி koomapatti ஒரு தனி மனிதன் எந்த பின்புலம் இல்லாமல் வைராக்கியத்தோட வீடியோ போட்டதுக்கு இன்றைக்கி கவர்மெண்ட் அரசாங்கம் பத்து கோடி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் ஜூலை மாதம்தான் ஜூன் மாதம் தான் கோரிக்கை வச்சேன்.
ம்.
ஜூலை மாதம் வச்சேன். ஆகஸ்ட் முடிகிறதுக்குள்ளே விரைவாக அரசாங்கம் பத்து கோடி கொடுத்துருக்காங்க.
ஆகஸ்ட்ல.
இந்த செய்தியை வந்து சமூக ஊடகங்களுக்கு, மக்களுக்கு வெளிப்படுத்தும் ஊடகங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஏன்னா அந்த வைரல் ஆகும்பொழுது எனக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருந்த ஊடகங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம். ஏன்னா இப்போ நீங்க வீடியோ போட்டு ட்ரெண்ட் ஆனது, இப்போ கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ண இந்த பத்து கோடி, இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்ன அப்படின்னா, தங்கபாண்டி is scam, அவர் போய் சொல்றாரு, கூமாப்பட்டியில் அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் வந்தோங்க, இங்கே அப்படிலாம் கிடையாதுங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்தது இல்லை.
ஆமாம், அது பின்னாடி என்ன இருக்குன்னா, koomapatti ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு முன்னத்தில் வந்து பிளவக்கல் டேம்பு, கோவிலாறு டேமு, பேச்சுக்கேணி, அத்திக்கோவில் ஃபால்ஸ் எல்லாம் திறந்தமாக இருந்தது.
அது உண்மை. அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு ஆக்சுவலா? ம்.
ஆனால் இந்த koomapatti ட்ரெண்டிங் ஆனதுக்கப்புறம் பொதுப்பணித்துறை, வனத்துறை எல்லாமே மக்கள் படையெடுத்து வரான்னு சொல்லி எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க.
ம்.
மக்கள் பார்க்க வேண்டிய பகுதியை வந்து மக்கள் பார்க்கல.
பார்க்கல.
ஏதோ அந்த கம்மாயும் அந்த அறுவடை செய்த அந்த தரிசு நிலங்களை பார்க்கும்போது இங்கே ஒன்றுமே இல்லை, இங்கே என்ன இருக்குது, அந்த பையன் எங்கே ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, அந்த koomapatti ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த வனத்துறை, பொதுப்பணித்துறை அந்த சுற்றுலாத்தலம் இருந்ததை முடங்கி கிடந்த அதை முற்றிக்க வச்சிட்டாங்க, அடைச்சிட்டாங்க, விடவில்லை.
ம். ம்.
ஒருவேளை மக்கள் வந்து பிளவுக்கல் டேமுக்குள்ளேயோ இல்லை பேச்சிக்கேணியோ இல்லை அத்திக்கோவில் ஃபால்ஸோ கோவிலார் டேமை பார்த்துருந்தாங்கன்னா, இவ்வளவு இயற்கை ரம்மியமாக கொண்ட ஒரு இந்த சுற்றுப்புறத்தை வந்து அஞ்சு வருஷமாக முடங்கி கிடக்கிற ரொம்ப தப்புன்னு மக்கள் உணர்ந்திருப்பாங்க. நானே சொல்கிறேன், பிளவுக்கல் டேம் வந்து பள்ளி பருவத்தில் நான் பதினொன்றாம் பன்னெண்டா படிக்கும் பொழுது சனி ஞாயிறு விடுமுறை வந்தால் பிளவுக்கல் டேம் போவேன்.
ம்.
பிளவுக்கல் டேம் போய் ஊஞ்சலாடுவேன், சந்தோஷமாக குளிப்பேன்.
ம்.
அதெல்லாம் என் கண்ணுக்குள்ளே நினைக்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. தண்ணிக்குள்ளே போனேன்னு ஏங்க ஏங்க இந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது அவ்வளோதான் இருக்கணும். அப்படியே அந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது, ஊஞ்சல் ஆடும் பொழுது, அந்த இயற்கையை ரசிக்கும் பொழுது டேம்பு வந்து எனக்கு ஒரு சொர்க்க பூமி மாதிரிங்க. பிளவுக்கல் டேம்பு, கோவிலாறு டேம்பு, ஒரே ஒரு ஊர் கூமாப்பட்டியில் ரெண்டு டேம் இருக்குது.
ம்.
கோவிலாறு டேம் இருக்குது, பெரியார் டேம் இருக்குது, பக்கத்தில் அத்திக்கோல் ஃபால்ஸ் இருக்குது, பேச்சுக்கேணி இருக்குது. இப்படி ரம்மியமாக இருந்ததை முடங்கி போயிருச்சே, அஞ்சு வருஷம் முடக்கிட்டாங்க. நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போதெல்லாம் குளித்தேன், இப்போ நானே போக முடியல. கொரோனா பீரியடில் முடக்கிட்டோம், யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. இதை என்ன செய்யலாம் அப்படின்றத தான் எடுத்து வீடியோ போட்டேன்.
ம்.
மக்கள் வந்து பார்க்க விடலை, அங்கே அனுமதி விடலை.
ஆ.
பொதுப்பணித்துறை வனத்துறை அடைச்சிட்டாங்க, யாரும் பார்க்கல. அதனால என் மேலே ஒரு தவறான பின்பமாகி போச்சு. இல்லை தம்பி, நீ சொன்ன மாதிரி அங்கே இடம் இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பத்து கோடி அரசாங்கம் ஒதுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் koomapatti தனி ஐலாண்டுறது உலகத்துக்கே தெரிய போகுது. மீண்டும் அந்த வீடியோ வரத்தான் போகுது.
இப்போ நான் அந்த ஸ்கேம் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் வீடியோ போட ஆரம்பிக்கிறப்ப இப்போ நீங்கள் ஒரு பிராண்டை விற்கலை, நீங்கள் ஒரு செல்ஃபோனை விற்கலை, ஒரு லேப்டாப் விற்கல, உங்கள் ஊரில் விற்கிற ஒரு நல்லெண்ணெய் தேங்காய் எதே அப்போல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணல.
ம்
நீங்கள் பிராண்ட் பண்ணுறது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நேச்சர், கடவுள் கொடுத்த ஒரு விஷயத்தை பிராண்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை மக்கள் கேலி கிண்டல் பண்ணி அதை புறந்தள்ளும் போது என்றைக்கே அவங்களுக்கு தோணுச்சா, பேசாமல் இதை நம்ம விட்டுருவோம், கை விட்டுருவோம், எவ்வளோ பண்ணியுமே நம்மளை இது பண்ண மாட்டாங்களே அப்படின்னு?
ஆரம்பத்தில் ஊரில் சில பேர் வந்து இவன் என்ன தேவையில்லாமல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான், இவனால் என்ன செய்ய முடியும், இவனால் என்னதான் செய்ய முடியும், பிளவுக்கல் டேம்பை முடக்கி அஞ்சு வருஷம் ஆச்சு, இவனால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு எல்லாரும் என்னை ஒரு நெகட்டிவாக தான் பேசுனாங்க.
ம். ஆமாம். ம்.
இது யதார்த்தத்தை பேசி தான் ஆகணும், இது யாராக இருந்தாலுமே சொல்லித்தான் ஆகணும்.
ஆமாம்.
ஆரம்பத்தில் நான் ஒரு கட்டம் முன்னெடுத்து ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னத்தில் நான் சோ இந்த மக்களை வந்து இந்த மீடியா வந்து ஒரு பவரான வெப்பன்ஸு.
ம்.
இன்றைக்கி எஜுகேஷன் மோஸ்ட் பவர்ஃபுல் வெப்பன்ஸ் எப்படி சொல்கிறாங்களோ அதுக்கு சமமாக இன்றைக்கி சோசியல் மீடியாவும் பவராக இருக்குது. ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் எப்படி சொன்னால் அது எப்படி ரீச் ஆகும்ன்றது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சோசியல் மீடியா வந்து எவ்வளோ ஒரு பவராக இருக்குது இந்த இந்த காலகட்டத்தில் அப்படின்றத சோசியல் மீடியாவை இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பை எப்படி பயன்படுத்தணும், இதன் மூலம் ஒரு கருத்தை மக்கள்கிட்ட எப்படி சொல்லணும் அப்படின்றத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இன்ஸ்டாகிராமில் நான் ஆரம்பத்தில் வீடியோ போடும்பொழுது யாரும் என்னை ஏற்றுக்கிறல, எதிர்ப்பு தெரிவித்தாங்க, ஏளனமாக பேசுனாங்க, கமாண்டில் அசிங்கமாக பேசுனாங்க, என்னை பற்றி பேசுனாங்க, வீட்டில் எல்லாம் அதெல்லாம் ரொம்ப அதை கடந்து வரும்பொழுது நான் இந்த koomapatti முடங்கி கிடந்த பிளவுக்கல் டேம்பை விருதுநகர் மாவட்டத்தளவில் போய் சேரும்னு எதிர்பார்த்தேன், கலெக்டருக்காக போயிரும்னு.
ம்.
ஆனால் தமிழ்நாடு முழுக்க போய் இன்றைக்கி அரசாங்கமே பத்து கோடி கொடுக்கும்னு எதிர்பார்க்கல.
போய் ம்.
இது உண்மை.
இப்போண்ணே ஒரு பக்கம் பத்து கோடி சாங்ஷன் பண்ணிட்டாங்க. உள்ள வந்து என்னென்ன மாதிரியான கட்டமைப்பு பண்ண போறோம் நாங்க.
ம்
முற்றிலுமா அது ஒரு சுற்றுலாத்தலமா மாறுது அப்படின்னா, அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் மாறுபடும்ல. இப்போ உங்களோட இயற்கை எந்த அளவு அதே மாதிரி இருக்குமா?
ம்
இல்ல நிறைய ஸ்டால்ஸ் போடுவாங்க, நிறைய தொழில் மாறும்.
ம்
இப்போ உங்க ஊர்ல இருக்கவங்களுக்கே அங்க வந்து ஸ்டால்ஸ் கிடைக்கணும். வேற ஆட்களுக்கு கிடைச்சா அது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை. இப்போ வந்து இது ஒரு ஹெக்டிக்கான சுச்சுவேஷன் தானே.
என்னை பொறுத்தளவுக்கு பிளவக்கல் டேம்பு வந்து சுற்றுலாத்தலமாக அறிவித்தா அந்த சுற்றி இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் மேம்படும்.
ம். ம்.
ஏன்னா கூமாப்பட்டிலேருந்து பிளவக்கல் டேம் போகிறதுக்கு எட்டு கிலோமீட்ரு.
ஓகே.
ஆட்டோவில் வரவங்களுக்கு வாழ்வாதாரம், ஆட்டோவில் இருக்கிற ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறாங்களே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொருளாதார வசதி ஏற்படும்.
ஆட்டோ ஓட்டுநருக்கு. ம்.
பிளவக்கல் டேம் சுற்றுலா பயணிகளுக்கு அங்குள்ள கடை, உணவு விடுதிகளுக்கு தேவையான அந்த பொருளாதார வசதி மேம்படும்.
ம்.
ஏன்னா பிளவக்கல் டேம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எங்கள் ஊரோட பிராண்டு வந்து பிளவக்கல் டேம்பு தான். சுற்றுலாத்தலம் அறிவிச்சுன்னா மக்கள் வெளி மாவட்டத்தில் வெளி அந்த பயணிகள் வந்து வர்றது, அங்கே தங்குற தேவையான குடிநீர் வசதி, தங்கும் வசதி, இருப்பிட வசதி தரும் பொழுது எங்களுக்கு பொருளாதார வசதி மேம்படும். விவசாயத்துக்கு அடுத்தபடியாக சுற்றுலாத்தலமாக koomapatti மாறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம்.
இதனால் எங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் தான் வருமே தவிர அங்கே இயற்கை சீரழிவு வராது. ஏன்னா இயற்கை சீரழிவு வர்ற அளவுக்கு koomapatti மக்கள் விட மாட்டாங்க.
விட வேணாம்.
இயற்கையை நேசிக்கிறவங்க. நானும் விட மாட்டேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல நான் முதல்ல நான் நிற்பேன்.
ஏன்னா இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப சுற்றுலாத்தலமா அறிவிச்சு இப்ப நிறைய வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கு அப்படின்ற பட்சத்துல அங்க வந்து ரெசார்ட்ஸ் வரும்.
ஆமாம். ம்
அடுத்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய ஆர்டிஃபிஷியல்ஸாக நிறைய வர்றப்போ அங்க இருக்கக்கூடிய இயற்கை இயற்கைகள் வந்து மாறும்ல, அது கேட்குறேன்.
ம் ம் அதாவது மொதல் பிளவுக்கல் டேம்பை வந்து முடங்கி கிடந்த அதவே மீண்டும் சுற்றுலாத்தலம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு அர அரசாங்கம் பத்து கோடி கொடுத்துருக்காங்கன்னா அது ஒரு மகிழ்ச்சி.
ஓகே.
இதுக்கப்புறம் வந்து மென்மேலும் அது சுற்றுலாத்தலமாக மாறும், அது வசதியாக வரும்ன்றது அது அங்குள்ள நிர்வாகத்திறனை பிளவுக்கல் டேம் யார் நிர்வகிக்கிறோம் அதை பொறுத்ததே தவிர ரெஸ்டாரண்ட் வர்ற அளவுக்கு பிளவுக்கல் டேம் நிர்வாகிகள் வந்து வலுவாக கொண்டு வந்துட்டாங்கன்னா பார்த்துக்கலாம்.
ம். இருக்கு. ம்.
எடுத்தோன்னே நான் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தான் பத்து கோடி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
முடங்கி கிடந்த ஒரு பிளவுக்கல் டேம் சுற்றுலாத்தலத்தை இப்போ புதுப்பிச்சு கொண்டு வராங்க.
ம்.
இதுக்கப்புறம் அந்த நிர்வாகிகள் சிறப்பான முறையில் நிர்வாகம் பண்ணாங்கன்னா அது நிச்சயம் வரும். ரெஸ்டாரண்ட் வந்துச்சுன்னா எங்களை இயற்கை சூழல் மாறுபடுமா அப்படின்றது ஒரு சந்தேகத்துக்கான கேள்வி. அதை பரிசீலனை பண்ணணும்.
இ- ம். இப்போ ஒரு கேள்வி, நேயர் விருப்பமா ஒரு கேள்வி இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூமாப்பட்டியால தங்கப்பாண்டிக்கு லாபமா இல்லைன்னா தங்கப்பாண்டியால கூமாப்பட்டிக்கு லாபமா அப்படின்னு?
என்னால் கூமாப்பட்டிக்கு லாபம்னு சொல்ல முடியாது, கூமாப்பட்டியால் தான் எனக்கு லாபம். ஏன் வந்து நான் என் என்னோடய வீடியோவில் வந்து நான் என்றைக்குமே வந்து என் பேரை சொல்ல மாட்டேன்.
ஆமா.
ஏங்க ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, ஏங்க லவ் ஃபெயிலியரா, லவ் பண்ணி டிவைஸ் ஆயிடுச்சா, கஷ்டமாக இருக்கா, கவலையை விடுங்க, நம்ம கூமாப்பட்டிக்கு வாங்க, குதூகலமாக போங்க அப்படின்டுவேன்.
ம்.
இது வந்து நான் koomapatti தான் நான் மென்ஷன் பண்ணேன். கூமாப்பட்டியோட தண்ணி, மரம், செடி, கொடி, நொங்கத்தையும் சொன்னேன் தவிர என் பேரை சொல்லலை.
ஆமா.
அதனால என்னையால் என் கூமாப்பட்டிக்கு இதுன்ற விட நான் கூமாப்பட்டியால் எனக்கு பெருமை.
இப்போ ஒட்டுமொத்தமா koomapatti அப்படிங்கிறத விட ஸ்பெசிஃபிக்கா ஒரு பிளேஸ் உங்களுக்கு எப்பயுமே எவர் எவர் உங்களுக்கு ஃபேவரட்னு ஒன்று இருக்கும்ல, அது என்னது?
ம். எனக்கு கூமாப்பட்டியில் பிளவுக்கல் டேம்பு,
ம்.
மனம் சார்ந்ததில் வந்து அத்திக்கோயில் ஃபால்ஸு. அங்கே போயிட்டாலும் அந்த மேலே தண்ணி, அது என்னை பொறுத்தளவுக்கு வனத்துறை பகுதியில் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆறு அருவி இருக்குது.
ஓகே.
இது நாள் வரைக்கும் வெளி உலகத்துக்கு கொண்டு வரலை.
ம்.
அந்த அருவியே வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது மீட்டர் இருக்கும். இருபது மீட்டருக்கு மேலே அருவி பாயுது. இரண்டு அருவி குற்றாலத்துக்கு நிகராக இருக்குது.
ம். ஓகே.
இருபது மீட்டராக கூட தான் இருக்கும். தோராயமாக சொல்கிறேன், புள்ளி விவரமாக சொன்னால் அதிகமாக இருக்கும்.
ம். அதிகமா இருக்கும்.
அங்கே குற்றாலத்துக்கு குற்றால அருவிக்கு நிகராகவே அங்கே ஒரு அருவி இருக்குது.
ம்.
குற்றால அருவியை விட பெருசாக அங்கே ஒரு அருவி இருக்குது.
ம்.
ஒன்றும் இல்லை, பன்னெண்டு அருவி இருக்குது அங்கே. பன்னெண்டு அருவிகள் உள்ளதுக்கு ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியாது.
ஆமா. ஐந்தருவி தான் பெருசுன்னு பேசுறோம் நம்ம.
ஆமாம், ஆனால் அதை விட பெரிய அருவி இருக்குது. அங்கே உள்ளே போய் மலையில் போய் குளிக்கிறது அதெல்லாம் பார்த்தேன்.
ம்.
எனக்கு மனம் சார்ந்த அத்திக்கோயில், சந்தோஷம், மகிழ்ச்சி, நண்பர்களோட கேலி சந்தோஷமாக இருக்கணும்னா பிளவுக்கல் டேம்பு.
இப்போ அந்த கூமாப்பட்டின்னு வீடியோ போடுறீங்க, நடுவுல சொன்னீங்களா நம்மள ஏளனம் பண்ணாங்க, அந்த அந்த கோமாளி லிஸ்ட்ல சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ம். ஆமாம்.
இதனால நீங்க பர்சனல் லைஃப்ல என்னென்ன இழந்தீங்க? நிறைய பேர் ஒதுங்கி போறது இது மாதிரிலாம் நடந்திருக்கும்ல.
ஆரம்பத்தில் என்னென்னா, நான் வந்து என்னை பொறுத்தவரை பிஎட் படிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது எனக்கு ஒரு சில விஷயங்கள் ஏற்படும்போது வாழ்க்கையை மாற்றமாயிருச்சு.
ம்.
ஆரம்பத்தில் கூமா பிடித்து வீடியோ போடும்பொழுது யாருமே என்னை ஏற்றுக்கறலைங்க. யாருமே என்னை வந்து முத அங்கீகரிக்கலை.
ஓகே.
போடா டேய் வேலை மயிரை பாட்டு போடா அப்படின்னு சின்ன பையனை கூடும்போது மொதல் எங்கள் ஊரில் என்னை அங்கீகரிக்கலை. ஊரில் என்ன செஞ்சிட போகிறான் அப்படின்ட்டாங்க. என்னோடய நண்பர்களும் என்னை ஒரு மாதிரியாக பேசுனது. ஆனால் என்னென்னா, எனக்கு எதிர்ப்பு வந்துச்சுன்னா நான் மீண்டும் இறுக்கியாக பிடிச்சிக்கிருவேன்.
ம்.
எதிர்ப்பு வர்றது, ஏளனமாக பேசுகிறது, ஒரு மாதிரியாக பார்க்குறது, இப்படி இருந்தாங்கன்னா நான் மீண்டும் மீண்டும் அதை செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
ம். ம்.
ஆனால் எனக்கு ஆரம்பத்தில் யாரும் என்னை ஏற்றுக்கிறலைங்க. எல்லோரும் என்னை புறக்கணிச்சாங்க. அது எனக்கு மன ரீதியாக கஷ்டத்தை கொடுத்துச்சு.
ஏன்னா இப்போ நம்மளே பார்த்துருப்போம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அது சார்ந்து நடக்குது.
வீட்லேயே அப்படி இருந்துச்சு. ம்.
தனிப்பட்ட வாழ்க்கையில திருமணத்துலேருந்து எல்லாமே அது வந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குதா அது உங்களுக்கு?
ம். ம். ஆமாங்க. வீட்ல என்னவோ மகன் இப்படி தேவையில்லாம வீடியோ போட்டுக்கிட்டு, இது பண்ணிக்கிட்டு எங்கள் மாமாவே வைவார், என்னடா உனக்கு இது தேவையில்லாது, உன்னால் என்னடா பண்ண முடியும், நீ என்ன செஞ்சிட போகிற, பிளவுக்கல் டேம் மூடி அஞ்சு வருஷம் ஆச்சு, நீ போய் சும்மா இப்படி வீடியோ போட்டுட்டா இவனு கத்திட்டாப்புல அரசாங்கம் வந்து திறந்து வச்சிருமா, இல்லை பணம் கொடுத்துருமா, அவனை ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு வேலை வெட்டி போக சொல்லியா சாமி, அவன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நல்லா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், அவன் ஏதாவது வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க போறியான் பாரு, என்ன ஆக போகுது பாரு அப்படின்னு அது இதுன்னு சொல்லி எங்கள் மாமா எங்கள் மாமா எங்கள் அம்மாட்ட சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தலை. சமூக ஊடகம், இந்த சோஷியல் மீடியா நிச்சயம் மக்கள் பார்த்து இதுக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு நம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருந்தேன். இங்கே நடந்துருச்சு.
இப்போ இப்போ என்ன கேட்டால் டாமினிக் நீ என்ன பண்ணுற, நான் ஆங்கராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். தங்கபாண்டி என்ன பண்ணுறான்னு கேட்டால் உங்களுக்கு டெசிக்னேஷன், நீங்கள் என்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லிப்பீங்க?
நான் என்னோடய வேலை பார்த்தா மாடு மேய்க்கிறேன்.
ஆ.
மேய்ச்சல் தொழில் தான் என்னோடய அடிப்படை ஆதாரம்.
சரி.
என்னோடய வாழ்வாதாரமே மாடு மேய்க்கிறது.
ம்.
நான் இப்போ மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன், எருமை மாடு.
இதை யாருமே மீடியாவில் வந்து பெருசாக சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும்ல, நான் வந்து மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் பண்ண வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தங்கபாண்டி எல்லாத்தையுமே டு பி ஃப்ராங்க் ஓப்பனாகவே பேசுகிறாருல, அது ஏன்?
இல்லைங்க, நான் வந்து என்னோடய உண்மைத்தன்மையை வெளிப்படையாக சொல்கிறதாங்க உண்மை. த பகுமானமாகவோ புகழாவோ சொல்ல முடியலை. நான் மாடு மேய்க்கிறத உண்மை.
ம்.
நான் எருமை மாடு மேய்க்கிறதா நான் உண்மை, அதை தானே சொல்லணும். அதை என்ன பெருசாக நான் பண்ண வச்சுருக்கேன்னு சொல்ல முடியாது. பதினஞ்சு மாடு வச்சுருக்கிறத பண்ண ஆகாது.
ஆ.
பதினஞ்சு எருமை மாடு வச்சுருக்கேன், நான் மாடு மேய்க்கிறேன்.
ம்.
என்னோடய தொழில் மாடு மேய்க்கிறது தான், என் வாழ்வாதாரம் அதுதான்.
ம்.
இதான உண்மை. உண்மையை தவிர எதையும் சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம். இப்போ புத்தகங்கள்லாம் படிக்கிறீங்க அப்படின்றத நிறைய இன்டர்வியூஸ்லேயே நான் பார்த்துருக்கேன். நிறைய புக் கலெக்ஷன்ஸ் பற்றியும் பேசுகிறீங்க.
ஆ.
இப்போ தங்கபாண்டி ஒரு பக்கம் ஊருக்காரா, இப்போ ஊருக்காருன்னு சொல்லுவாங்க, நம்மளாம் ஊருக்காருன்ற பட்சத்தில் அவங்களாம் ஊர் ஸ்லாங் தான்டா பேசுவாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம அடைப்போம்.
ம்.
அப்படி அடைக்கிறப்ப தான் தங்கபாண்டி எனக்கு எங்கே ஆச்சரியமாக வர்றாருன்னா, திடீர்னு ஒரு புக்கோட கேட்டகரி சொல்கிறார். ஹிட்லர்ல ஆரம்பித்து எங்கெங்கேயோ போகிறார் அவர், எங்கெங்கே புத்தகங்களுக்கோ போகிறார்.
ஆமாம்.
அப்போ தங்கபாண்டி எந்த வட்டத்துக்குள்ளே அடைக்கிறது நாங்கள்?
என்னை வந்து எந்த ஒரு வட்டத்துக்குள்ளும் அடக்க முடியாதுங்க.
முடியாது.
koomapatti சொன்னால் koomapatti முடியாது.
ம்.
கூமாப்பட்டியை வந்து நான் வெளியூருக்கு கொண்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்காக koomapatti அடக்க முடியாது. தமிழ்நாட்டிலும் அடக்க முடியாது, இந்தியாவிலும் எதுலையுமே என்னை, அதாவது என்னை வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் என்னை செலுத்தவே முடியாது.
ம்.
நீ எந்த ஆங்கிலம் பார்த்தாலும்.
நீங்கள் ப நீங்கள் இவ்வளோ புக்ஸ் படிக்கிறது தான் உங்களை இந்த அளவு ஒரு காமாக ஒரு மெச்சூராகவும் இருக்குது. ஏன்னா நான் பார்க்குற இன்டர்வியூஸ்லாம் எனக்கு என்ன தெரியும்னா, ஒரு பர்ஃபெக்டாக ஒரு மனுஷன் எப்படி பேசுகிறாரு, ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமல் எந்த கேள்வி கேட்டாலுமே ஸ்கேலாக பேசுகிறார், பர்ஃபெக்டாக பேசுகிறாரு, அன்வான்டான டாக்ஸே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு.
ம்.
இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறீங்களான்னு எனக்கு தெரில. அதே நேரம் உங்க நீங்கள் புக்கு படிக்கிறதா உங்களை அப்படி ஷேப் பண்ணுதா?
எனக்கு வந்து புத்தகம் படிக்க படிக்கங்க நம்மளோட பலம் பலவீனம் தெரிஞ்சிருங்க.
ம்.
நீங்கள் புஸ்தகங்களை வந்து முக்கியமாக நல்ல புத்தகங்கள், நீங்கள் வாழ்க்கையில் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய வழிகாட்டியாக மாறப்போகுது.
ம்.
தேர்ந்தெடுக்கிற திறனில் வந்து நீங்கள் சரியாக கவனம் செலுத்தலைன்னா வாழ்க்கையே பாழாயிரும். அது எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல பழக்கங்கள் தீய பழக்கங்கள் இருக்குது, நம்ம தேர்ந்தெடுக்கிற முறையில் தானே இருக்குது.
ஆமாம்.
அந்த புஸ்தகங்களை படிக்க படிக்கங்க என்னுடைய பலவீனம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, பலமும் தெரிஞ்சிருச்சு.
ம்.
அதனால் வந்து சிங்கம் வந்து என்றைக்குமே தான் காட்டுக்கு ராஜன் ஒருபோதும் சொல்லாது. அதன் செயல்பாடு அதோட நட ஓட ஆட்டிடியூட்லேயே தெரிஞ்சிடும் மற்ற விலங்குகளுக்கு இதுதான் சிங்கம்னு. அதனால் வந்து புஸ்தகங்கள் படிக்க படிக்க நானே ரொம்ப அமைதியை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
ஆரம்பத்தில் ஆய்வுன்னு ரொம்ப ஒரு காலேஜ் படிக்கும்போது காலேஜ் ரொம்ப திமிராக இருப்பேன்.
இருக்கும் இருக்கும்.
சட்டையை போட்டுக்கிட்டு ரெண்டு சட்டையை பட்டனை போட்டுக்கிட்டு கெத்தாக வர்றதுக்குல காலேஜில் அப்பப்படின்னு இருந்தேன்.
ஆ. <laughs>
ஆனால் ராஜபாளையம் ராஜுக்கள் கல்லூரி வந்து எனக்கு அடிப்படை கட்டமைப்பை மாற்றிருச்சு.
ஆ.
கல்லூரி ராஜபாளையம் கல்லூரியில் படிக்கும்போது, ராஜபாளையம் ராஜுக்கள் கல்லூரியில் படிக்கும்பொழுது மேம் ஸ்ரீலக்ஷ்மி மேம்னு ஒரு இருக்காங்க.
ம்.
அந்த மேம் வந்து சட்டை எப்படி போடணும், மேப்பட்டுறேன் இப்படி சட்டை பட்டம் இப்படி திறந்து போட்டு இவ்வளோ கயிறை கட்டிட்டு இப்படி தான், ஆ சொல்லுங்க மேம் வர முடியாது எனக்கெல்லாம் முடியலை அப்படின்னு ஒரு இதாக இருந்தேன்.
ம். ஆ. <laughs> ஓகே.
இப்படிலாம் வரக்கூடாது, நீ ஸ்கூலில் படித்த இப்படி இருந்தேன், காலேஜ் கரெக்டாக இருக்குன்னு சட்டை பட்டனை டக் பண்ணி விடுறது, இந்த இப்படி பண்ணுறது, வாட்சி கட்டி முடியை நேராக வெட்டணும், இப்படி இப்படி முடியை வெட்டி இப்படி போடு அப்படிலாம் போட விடக்கூடாது, முடியை நேராக வெட்டு, ஃபார்மல் சட்டை நீட்டாரு எப்படின்னு, உடை எப்படி அணியணும், ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும்னு ஸ்ரீலக்ஷ்மி மேம் சொல்லி கொடுத்தது.
ம். ம்.
அதில் என்ஆர்சி சார்னு ஒரு ஆள் இருக்கார், ப்ரொஃபஸர் என்ஆர்சி சாரு. அவர் எனக்கு டோட்டலாகவே புக்ஸு படிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்தது. லைப்ரரி மேம் ராஜபாளையம் ராஜகுருகுல லதா மேம் வந்து எனக்கு ரொம்ப பண்ணிட்டாங்க, ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. புஸ்தகத்தை படிக்கிற வாசிக்கிற பழக்கத்தை வந்து எனக்கு ரொம்ப ஒரு உதவிகரமாக இருந்தது அவங்க தான்.
ம்.
சொல்லப்போனால் என் வாழ்க்கையில் ராஜபாளையம் கல்லூரி படித்தது ஒரு பொற்காலங்க. என் வாழ்க்கையிலே அந்த மூணு வருஷம் நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். அதுக்கு முன்னத்தில் வந்து நான் கூமாப்பட்டியில் வந்து நான் இருந்த அந்த காட்டுமிராண்டித்தனத்தை முற்றிலும் அழித்து ஒரு படித்த பண்டிதனாக மாற்றினது ராஜபாளையம் தான். ஏன்னா எல்லோரும் காலேஜ் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் காலேஜ் முடிஞ்சோடனே ஒன் ஹவர் லைப்ரரியிலே இருப்பேன். லைப்ரரியிலே புஸ்தகத்தை படிப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு புஸ்தகத்தை முடிக்கணும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு புஸ்தகம் முடிக்க முடியாது.
ம்.
புஸ்தகத்தை முடிக்கிறதுக்கே எப்படியும் ஒரு மாதம் ஆகும், மூன்று வாரங்கள் ஆகும். அதனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னோடய கல்லூரி காலகட்டம் என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பொற்காலம். புஸ்தகம் வாசிக்கிறது எனக்கு அடிப்படை கட்டமைப்பை கொடுத்தது அதுதான்.
ம்.
மறக்க மாட்டேங்க அதை.
இப்போ தங்கபாண்டி அப்படிங்கிறவரு இப்போ ரீல் பண்றப்போ ஒரு மாதிரி இருந்திருப்பாரு. இப்போ நிறைய மீடியாஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்றீங்க, இன்டர்வியூஸ்லேருந்து நிறைய நியூஸ் சேனல்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றீங்க.
ஆ.
உங்களோட முதல் முதல் பார்வை எப்படி இருந்தது மீடியா மேலே, இப்போ எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க அண்மையிலே நிறையா ட்ரெண்டானவங்க இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுருவாங்க. உங்களுக்கு அந்த பயம் இருக்கா? மீடியா மீதான பயம் இருக்கா?
மீடியா வந்து எப்படின்னா, ஒரு மனிதன் வந்து தன்னோட உண்மையான திறமையில வெளியே வரும் பொழுது மீடியா வந்து நம்மளை எந்த விதத்தில் பயன்படுத்துது, எப்படி நம்மளை பார்க்குது அப்படின்ற ஒரு இதில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
சில நபர்களை வந்து இன்றைக்கி ட்ரோல் பண்ணி எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டாங்க.
ஆமா.
அவர்களும் தேவையில்லாத வார்த்தையை விட்டாங்க. அந்த ஊடகமும் அவரை வச்சு சாறு பிழிஞ்சு சக்கை எடுத்துருச்சு.
ஆமா.
அதனால் நான் பார்த்துருக்கேன், இன்றைக்கி யார் யாரை எப்படி பண்ணணும்னு மீடியாவுக்கு தெரியும்.
ம்.
ஒருத்தன் உண்மையாக இருந்தால் மீடியா தூக்கி விடும்.
ஓகே.
ஏட்டி புட்டியாக எசக்கு புசக்கு எதுவும் பண்ணுனானா அவனை என்ன மாதிரி அடித்து நொறுக்கும்னு நான் மீடியாவுக்கும் தெரியும்.
ம்.
அதனால் என்னை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இந்தியாவோட அரசியல் கட்டமைப்பில் நிர்வாகத்துறை, நீதித்துறை, சட்டத்துறை மூன்று துறைக்கு அடுத்தபடியாக நான்காவது தூண் வந்து பத்திரிகை துறை. இந்த பத்திரிகை துறையில் சமூக ஊடகங்கள்கிட்ட வந்து ஒரு தனி மனிதனோ ஒரு சமூக அமைப்பை வந்து தேவையில்லாத கருத்துக்களை விட்டால் அவங்களும் நம்ம எந்த அளவுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது பத்திரிகை துறையில் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
ஏன்னா இப்போ இன்ஸ்டாவில் வந்து பிரபலமாக இருந்த சில நபர்களை எப்படி ஓரம் கட்டினாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா.
என்னை பொறுத்தவரைக்கும் பத்திரிகை துறை வந்து நாட்டோட நான்காவது தூணாக நான் பார்க்குறேன். அதனால் சமூக ஊடகங்களை வந்து சரியான கருத்துக்களை வந்து தெரிவிப்பதும் சமூகத்தை மேம்படுத்தி செய்கிறது ஊடகங்களுக்கு ரொம்ப ஒரு பங்களிப்பு இருக்குது.
ம்.
தனிப்பட்ட ஒரு நான் சொல்கிறேன், நான் என்னுடைய பங்களிப்பு வந்து சமூகத்துக்கு நல்லதாக இருக்கும். கெட்டதாக இருந்தால் அதே சமூக ஊடகங்கள் என்னை வேறு மாதிரி கொண்டு போயிடும்.
இதுதான்.
எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது உன்னோட பீக்கு, அடுத்த பத்து நாள் உன் ட்ரெண்ட் குறைஞ்சிரும்.
ம்.
என்ன இந்த இன்ஸ்டா ட்ரெண்டிங் டைம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல கருத்தை செய்யணும்.
கல்வெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வைப்பாங்க.
ஆ ம்
இது மாண்புமிகு அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் பேரு, அது யார் யார் இருக்காங்க, உங்க உங்க தொகுதியோட எம்எல்ஏ பேர்லாம் போடுவாங்க.
ஆமாம்,
அதுல தங்கபாண்டி அவர்களோட பேர் ஒன்று ஆசை இருக்கா?
நான் வந்து கர்மம் செய்யத்தான் கடமைப்பட்டிருக்கேன். பலன் எதிர்பார்க்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது, அந்த தகுதியும் கிடையாது.
ம். அரசியல் கட்சிகள்ல இருந்து அழைப்பு வந்ததா?
இப்போ வந்தது ஒரு மூன்று அழைப்புகள் வந்தது.
ஆ. சரி.
அரசியல் தான் என்னோடய பிரதான தொழில்.
ஓகே.
இருந்தாலும் நான் இப்போ வரைக்கும் அதை வெளிக்காட்ட விருப்பம் இல்லை.